நாங்கள் வெள்ளியங்கிரி பயணம் ஒரு வழியாக போயிட்டு வந்துட்டேன். இதுதான் கீழே அடிவாரம். இங்கேருந்து தான் ஏறி மேலே போனோம். முதல்ல போகிறதுக்கு முன்னே ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க, போகலாமா வேணாமான்ட்டு. ஏன் சொல்கிறேன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க, ஏற முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதான் சொல்லுவாங்களே, நம்ம நினச்சாலாம் கடவுளை பார்க்க முடியாது, அவங்க நினச்சா தான் பார்க்க முடியும். ரொம்ப சோதிச்சிட்டாரு. அதேமாதிரி தண்ணி வந்து நிறைய எடுத்துன்னு போங்க, தண்ணி நிறைய எடுங்க. ப்ளஸ்ஸு ரொம்ப வேகமாக ஒரேடியாக ஏற போகிறேன், நான் ஃபஸ்ட்டு போயிட போகிறேன்னா போகாதீங்க. ஏன்னா தலை வலிக்கும். ஏன்னா மேலே வந்து ஆக்சிஜன் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுமாரி ரொம்ப வீக்காக இருக்கவங்க, ரொம்ப வெயிட்டாக இருக்கவங்கலாம் வரத்தை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஹெல்ப்புக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் வியூலாம் சூப்பராக இருந்துச்சுங்க அங்கே. நல்லா மலை பிரதேசம், மேலே போய் பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. ஆனால் எல்லாருக்கும் ஆசை தான் இதுமாரிலாம் போகணுன்ட்டு. ஆனால் உடம்பு ஒத்துழைச்சா மட்டும் போங்க. ஏன் சொல்கிறேன்னா அனுபவத்தில் சொல்கிறேன், ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு எனக்கே.